ஆனி மாத ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. செல்வம், புகழ், அதிர்ஷ்டம் சேர உள்ள ஐந்து ராசிகள். மிதுன ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்க கூடிய காலம் ஆனி மாதம் ஆகும். ஆண்டில் ஜூன் பதினாறாம் தேதி சூரிய பகவான் மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். மேலும் மிதுனத்தில் புதன் சுக்கிரனின் சேர்க்கையும் உருவாக உள்ளது. இதனால் மூன்று கிரகங்களின் சேர்க்கை யோகம், புதாதித்ய யோகம், சுக்ராதித்யா யோகம் உருவாக உள்ளது. இதனால் உருவாக்கும் சுப பலன்கள் தொழில், வேலை, வியாபாரத்தில் நல்ல பலனை பெறும் ஐந்து ராசிகள் யார் என்று தெரிந்து கொள்வோம். மேஷ ராசி. மேஷ ராசிக்கு மூன்றாம் இடம் மன தைரியஸ்தானத்தில் சூரிய பகவானின் பெயர்ச்சி நடக்க உள்ளது. இதன் காரணமாக தொழில் சார்ந்த வாழ்க்கையில் பலவிதத்தில் நன்மையை பெறுவீர்கள். உங்களின் வாழ்க்கையில் பலவிதத்தில் நன்மைகள் நடக்கும். உங்களின் செயலில் பெரியவர்களின் நல்ல ஆதரவை பெறுவீர்கள். உங்களின் திறமையை உணர்வுகளையும் வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்திலும் பண உங்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். பிறரிடம் சிக்கி உள்ள பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலை வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபம் பெறுவார்கள். உங்களின் வருமான வாய்ப்புகள் அதிகரித்து சேமிக்க வாய்ப்பு கிடைக்கும். சிம்ம ராசி. சிம்ம ராசி அதிபதியான சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் ஆனி மாதத்தில் சஞ்சரிக்க உள்ளார். இதன் காரணமாக உங்களின் திட்டமிட்ட அனைத்து வேலைகளும் சிறப்பாக நிறைவேறும். உங்களின் மரியாதை அதிகரிக்கும். புதிய வேலை, தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு சாதகமான காலமாக அமையும். வேலை தேடும் இளைஞர்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரும். கிரகங்களின் சுப பலன்கள் உங்கள் மீது விழுவதால் அதிர்ஷ்டமும் மரியாதையும் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குடும்ப சூழல் முன்னேற்றம் அடையும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். கன்னி ராசி. ஆனி மாதத்தில் கிரகங்களின் சூழல் கன்னி ராசியினருக்கு பலவிதத்தில் வளர்ச்சியை தரக்கூடியதாக அமையும். உத்தியோகஸ்தர்கள் வேலையில் சிறப்பாகும், நல்ல பெயரும் பெற்றிடுவார்கள். தொழிலதிபர்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகளை செயல்முறைப்படுத்துவீர்கள். காதல் தொடர்பான விஷயத்தில் நம்பிக்கை அதிகரிக்கும். பொன்பொருள் சேரும். உங்களின் கனவு நினைவாகும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் மகிழ்ச்சியான தகவல் கிடைக்கும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக வெளியே செல்ல நல்ல வாய்ப்பு அமையும். துலாம் ராசி. துலாம் ராசி சேர்ந்தவர்களுக்கு ஆனி மாதத்தில் பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் மேலும் சில கிரகங்களும் சேர்க்கை நடக்க உள்ளது.
இதன் காரணமாக உங்களின் குடும்ப பிரச்சினைகள் தீரும். பல நாள் ஆசைகள் நிறைவேறும். வாழ்க்கையில் நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். சமூக சிந்தனை அதிகரிக்கும். பிறருடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உடல் மற்றும் மனரீதியாக ஆரோக்கியம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். நிதிநிலை முன்னேற்றம் அடையும். சொத்துக்கள் சேரும். மகர ராசி. மகர ராசி சேர்ந்தவர்களுக்கு ஆனி மாதத்தில் நன்மைகள் அதிகமாக நடக்கும். உங்களின் குடும்பம் மற்றும் பொருளாதார நிலை தொடர்பான பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களின் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களின் பல நாள் விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் பிறரின் ஆதரவை பெற்று மகிழ்வீர்கள். வெளியூர் வெளிநாடு தொடர்பான பயணங்களும் அதன் மூலம் நல்ல லாபமும் பெறுவீர்கள். குடும்பத்தில் பலவிதத்தில் சாதக சூழல், சுப நிகழ்வுகள் நடக்கும்.